ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் பிளானில் நம்ம எப்படி நம்ம ஃபார்மை ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான். ஒரு ஐடிக்கு ஒரு பிளான் தான் சூஸ் பண்ண முடியும். டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அப்படின்னா கண்டிப்பாக லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர் இருக்கும். அதுக்கான வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் பிளானில் நம்ம எப்படி அந்த ஃபார்மை ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இதில் SBO portal பேஜில் உங்களுடைய கரெக்டான ஸ்டாஃப் ஐடி, கரெக்டான பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டில் டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். உங்களுடைய நேம் வந்துடும். அடுத்தது உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி வந்துடும். அதுக்கடுத்து தேர்ட் வந்து சூஸ் ஆப்ஷன் வருது. இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையாக கரெக்டாக பண்ணணும். அதாவது நீங்கள் என்ன சூஸ் பண்ண போகிறீங்க, லேப்டாப் கம்ப்யூட்டர் வச்சுருக்கீங்க, கண்டென்ட் ரைட்டர்னால் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். இல்லை யூடியூப் அல்லது ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் எடுங்க. ஒரு ஐடிக்கு, அதாவது ஒரு பிளான் தான். ஓகேங்களா? ஒரு ஐடிக்கு ஒரு பிளான் தான். கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரை சூஸ் பண்ணுறேன். இந்த செகண்ட் இதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுமே நமக்கு இந்த பேஜில் ஷோ ஆயிரும். Next enter your YouTube and Instagram ஃபேஸ்புக்கோட URL கேட்குது. அதாவது நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதில் உள்ள URL லிங்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும், அல்லது இன்ஸ்டாகிராம் அல்லது ஃபேஸ்புக், இந்த மூணில் ஏதாவது ஒன்று பண்ணணும். நான் வந்து இப்போ யூடியூப் சேனலோட URL copy பண்ண போகிறேன். இதுதான் என்னுடைய யூடியூப் சேனல். நீங்கள் உங்களுடைய கீழே இருக்கும் பாருங்கள் யூண்டு நம்மளுடைய ப்ரொஃபைல் லோகோவோட இதை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் பாருங்கள், இந்த சின்ன சிம்பிள் இருக்குங்கள, இந்த சிம்பிளை டச் பண்ணுங்கன்னா உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் இந்த இடம் இருக்குது பாருங்கள், இதுதான் URL. ஓகேங்களா? இந்த URL copy பண்ணிவிட்டு காப்பி லிங்க் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இங்கே வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஆனால் கரெக்டாக பண்ணணும், அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாற்றி தப்பாக சூஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது. ஓகேங்களா? அடுத்தது என்டர் யூடியூப் ஃபேஸ்புக்குடைய நேமு, நீங்கள் என்ன நேம் கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு நான் என்னுடைய நேமை வந்து நான் இங்கே கொடுத்துக்கிறேன்.
நான் கொடுத்துக்கிட்டு நான் ஒரு தடவை மறுபடியும் கூட நான் போய் செக் பண்ணிக்கிறேன் என்ன கொடுத்துருக்கேன்னு. பானு அச்சீவர் ஃபேமிலிஸ், ஓகேங்களா? செக் பண்ணிக்கிட்டேன், நான் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது என்டர் வீடியோ கண்டென்ட் கேட்டகரிஸ். நீங்கள் என்ன கேட்டகரிஸ் வந்து உங்களுடைய சேனலில் போட போகிறீங்க? நான் வந்து இந்த சேனல் பிஸ்னஸ்க்காக செலக்ட் பண்ணியிருந்தேன், அதனால் நான் பிஸ்னஸ்ன்னு போட்டுக்கிறேன். நீங்கள் எதுக்காக என்ன போட போகிறீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது சேனல் அக்கௌண்ட் அண்ட் வந்து கிரியேட் டேட். நீங்கள் என்னைக்கு சேனலை வந்து கிரியேட் பண்ணீங்க, ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், என்னைக்கு டேட்டில் நீங்கள் கிரியேட் பண்ணீங்க அதுதான். இது எங்கே போய் பார்க்கணுன்னா நம்ம லிங்க் எடுத்தோம் பாருங்கள், அதிலே பாருங்கள் இந்த இடத்துல இருக்கும். இந்த டேட்டை, அதாவது ஆகஸ்ட் 17 2020 இருக்குது. இந்த டேட் இது நம்ம கிரியேட் பண்ண டேட்டு, இதை நம்ம கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு இது எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு கீழே வந்து செட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. செட் ஆயிருச்சு. அதுக்கு அடுத்தது வீடியோ போஸ்டிங் டிவைஸ், அதாவது நீங்கள் லேப்டாப்லையா ஃபோன்லையா? நான் வந்து யூடியூப் சேனல் ஃபோனில் தான், அதனால் ஃபோனுங்கிறத நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது how many videos possible per week, அதாவது ஒரு வாரத்துக்கு உங்களுடைய சேனலில் நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் உங்களால் போட முடியும், நீங்கள் அவைலபிளாக இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து 6 கொடுத்துக்கிறேன், ஓகேங்களா? உங்களுக்கு டெய்லி ஒன்று போட முடியும்னா 7 கொடுங்க. இல்லை என்னால் வந்து டெய்லி போட முடியாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் போட முடியும், அது எப்படி உங்களால் போட முடியும் அப்படின்னு நீங்கள் யோசித்து கரெக்டாக இந்த இடத்துல இந்த நம்பரை மென்ஷன் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த பேஜில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடி டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸு பெண்டிங்குன்னு வரும். இன்றைக்கி டேட் எல்லாம் வரும். அட்மின் டீமில் செக் பண்ணிவிட்டு நமக்கு ஓகே கொடுத்ததும் நமக்கு நம்மளுடைய டேஷ்போர்ட்லேயே எப்படி நமக்கு sales team, promotion team show ஆச்சோ அதே மாதிரியே நமக்கு digital content writer, digital influencer இந்த மாதிரி ஷோ ஆகும். வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். Thank you families.